ஃபர்ஸ்ட் அங்கே போன அங்கே போனால் ஜூம் பண்ணுறான்.
ஜூம் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அங்கே தான் ஜூம்.
நீ அடிச்சவங்கள
இங்கே யார் கவர் பண்ணுறது சொல்லு?
ஆல் அவுட்டா? நாக்கலா.
இல்லை எடுக்குவா நான்
ஓடவே இல்லைடா அதே சைடு.
எடுக்கவா?
வேணாம் வேணாம் விடு, நானே பர்ஃபெக்டாக எடுப்பேன்.
தண்ணி குடி, தண்ணி குடி போ.
ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேரும் ஒன்றா வாங்கி ஸ்டார்டிங்கில் போயிட்டேன்.
அந்த நாளைக்கு பத்து நிமிஷம் நிறுத்தாமல் வீடியோ எடுத்தேன்.
அவனு புதுசாடா அங்கே கேவலம் விட நானும் அடிச்சு அடிச்சுட்டு வந்தேன்.
என்ன
தண்ணி குடிடா. என்னடா இப்படி பேசு?
ப்ரோ ப்ரோ
பாருடா பாருடா, நான் எடுக்கிறத மட்டும் பாரு.
தமிழ்நாடுனா ஓடுமா?
தமிழ்நாடே ஓடுங்கோ.
அர்த்தம்
ஏய் இது என்ன தமிழ்நாடு சொன்னால் இவங்க குறுக்கில் ஓடுறாங்கய்யா. இங்கே ஃபுல்லாக எடுக்கணுமாடா? கையெல்லாம் செத்துடுமுடா. என்ன ஓடுறீங்க?
ஏன் தான் ஒன்றுமாடா?
வா விஷ்ணு ஃப்ரீ வாங்க.
இல்லை என்ன ஓடுறாங்க? இல்லை என்னடா இது தமிழ்நாடு?
ஐயோ இருங்கடா கடவுளே.
என்னையா ஓடுறீ
என்ன நடக்குது?
தமிழ்நாடு?
கிடையாதா? என்ன லெக் இருக்குடா, இருங்கடா.
என்னையா ஓடுறீங்க?
ஓடி வாடிக்கிறேன் போட்டேன்.
அதெல்லாம் பிடிக்க முடியாது, தமிழ்நாடு தான் பாருங்கோ. ம் எல்லு
ஐயோ
என்னால் இது ட்ராக் வேறு சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க.
எப்படி தேக்குறா?
அதெல்லாம் பாடிக்கு அப்படியே அங்கே கொதிக்கும்.
வெல்சியா ஓட மாட்டேன்றா.
பரவாயில்ல, பிடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சா சரிதான்.
మళ్ళీ లేపింది.
இவன் பிடிச்சிருவான். ஆ டேய் அவன் இப்போ ஸ்டீப்பிள் ஓட்டு வந்தாடா. கடவுளே
ஸ்டீபிள் ஓட்டே ஓடுறாங்கல்ல.
ரெஸ்ட்னா ஃபுல்லாக பண்ணக்கூடாது. ஃபுல்லாக உண்டா? ரொம்ப ஃபுல்லாக. ம்
எங்கயா தமிழ்நாடு?
ஏன்டா? ஏ போயிட்டுந்தா மறக்காம
ஏய் தமிழ்நாடு அங்கே போயிடுச்சா?
ஆ வாயிலாம் எல்லாம் சரி
ஏ தமிழ்நாடு எங்கயா?
தமிழ்நாடு அங்கே போயிட்டுடா.
ஏய் யாருன்னே தெரியலையா. நான் தெலுங்கானா எடுத்துட்டு இருக்கேன் இவ்வளோ நேரமா.
டவுன்.
பிடிச்சிருவாங்க, நம்ம தமிழ்நாடு தான். எல்லாம் சாமியை வேண்டுங்கோ.
சில்வர் வேணா ஃபைட் பண்ணலாம், சில்வர் வேணா ஃபைட் பண்ணலாம்.
ம்
ஆ
செகண்ட்.
சொல்லு மௌலிதரன். இல்லை, தமிழ்நாடு தான் கோல்டு நான் சொல்கிறேன்.
இல்லை, பிடிச்சிடலாம்.
இல்லை, ஓ கா புடிச்சிடலாக்கா, புடிக்கா, புடிச்சிடலாக்கா, ஓடுக்கா. தமிழ்நாடு தான்க்கா, ஓடுங்கய்யா. அவ்வளோதான்யா.
ஏய், பிடிச்சிடலாம்டா. ஆ, சில்வர் பிடிக்கலாம். சில்வரை பிடிச்சிடலாம். கோல்டு வேணா
கோல்டு பிடிச்சா அவள் தான் ஹைலைட்டே அதான்.
ஹைலைட்டு. இல்லை இல்லை இல்லை, பிடிச்சிடலாம். ஆஹா, கோல்டையும் பிடிச்ச.
சரியான ரேசியா கா, பிடிச்சிடலாக்கா, ஓடுக்கா, புடிக்கா கா, பிடிச்சிடலாக்கா, ஓடலக்கா, ஓடுக்கா.
ஓடிட்டாடா.
கா, ஃபர்ஸ்ட்டாக பிடிச்சிடலாம், ஓடுங்கோ கா. ஃபர்ஸ்ட்டாக பிடிச்சிடலாம், அவ்வளோதாக்கா. டேப்புக்கா, சூப்பர்க்கா. ஏய், சரியான ரேசியா.